அதிமுகவின் அடிமடியில் கை வைத்த அமித்ஷா, ஆடிப்போன எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவிடம் அமித்ஷா சார்பில் கொடுக்கப்பட்ட முதற்கட்ட விருப்ப தொகுதி பட்டியலை பார்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பயங்கர ஷாக்கில் இருக்கிறாராம். சமீபத்தில் திருநெல்வேலியில் நடந்த பாஜகவுடைய பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வந்த அமித்ஷா பாஜக நிர்வாகிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தியுள்ளனர். அப்போது அதிமுக கிட்ட பாஜக கேட்க வேண்டிய தொகுதிகள் பற்றி முக்கியமான ஆலோசனை நடந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான கோயில் நகரங்களை உள்ளடக்கின தொகுதிகளை அதிமுகவிடம் இருந்து வாங்கணும்னு அமித்ஷா தமிழக பாஜகவிற்கு உத்தரவு போட்டிருக்கிறார். அமித்ஷாவுடன் நடந்த ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து தமிழகத்தில் பிரபலமான பதினாறு கோயில்களை உள்ளடக்கிய பட்டியலை தயார் செய்துள்ளனர். அந்த பட்டியலை பாஜகவினர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்தபோது இவை அனைத்தும் அமித்ஷா விருப்பப்படும் தொகுதிகள் என்ற பின் குறிப்பையும் சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்டில் பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, ஸ்ரீவில்லிபுத்தூர், கும்பகோணம், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பதினாறு தொகுதிகள் இருந்துள்ளன. இதனை பார்த்ததும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செம்ம ஷாக் ஆகிவிட்டாராம். ஏனெனில் அதில் நிறைய தொகுதிகள் அதிமுக செல்வாக்கு செலுத்தக்கூடிய தொகுதிகளாம். இதனால் பாஜகவிற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் அதிமுக தலைமை விழி பிதுங்கி நின்றிருக்கிறார்களாம். இதேபோல அடுத்தடுத்த தொகுதி லிஸ்டை கொடுத்து பாஜகவோட தொகுதிகளை உறுதி செஞ்சு முன்கூட்டியே தேர்தல் வேலையை தொடங்க சொல்லியிருக்காராம் அமித்ஷா. அதிமுகவிடம் அமித்ஷா சார்பில் கொடுக்கப்பட்ட முதற்கட்ட விருப்ப தொகுதி பட்டியலை பார்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பயங்கர ஷாக்கில் இருக்கிறாராம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. சமீபத்தில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் வெற்றிகரமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்று முடிந்தது. தென் தமிழகத்தில் தங்களது அரசியல் பலத்தை வெளிப்படுத்த இந்த மாநாடு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக மாறியுள்ளது. தற்போது அடுத்த இலக்காக கொங்கு மண்டலத்தை நிர்ணயித்துள்ளது விஜயின் கட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் கட்சியின் மூன்றாவது மாநில மாநாட்டை கோவையில் நடத்த தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தமிழக அரசியல் களத்தை இப்போதே சூடுபிடிக்க செய்துள்ளது. இரண்டாவது மாநில மாநாடு தற்போது தான் முடிவடைந்துள்ள நிலையில் மூன்றாவது மாநாடு அடுத்த சில மாதங்களில் நடைபெறும். இதன் அதிகாரப்பூர்வ தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து கிடைக்கும் தகவலின்படி வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாத தொடக்கத்தில் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.